ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? தர்ஷன் அன்புக்கரசியோட கல்யாணத்துக்காக வீடியோ கேமரா ஃபோட்டோ எடுக்கலாம் ஆள் கூப்பிட்ருப்பாங்களா? அதில் வந்து வீடியோ மேன் வந்து அறிவுக்கரசிக்கிட்ட போயிட்டு உங்கள்கிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு அறிவுக்கரசி ஆத்திரப்படுறாங்க. யார்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறேன், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேமராமேனை அடிக்க போகிறாங்க. அந்த கேமராமேன் வந்துட்டு குணசேகரன் சொல்கிறாங்க. குணசேகரன் மனைவி ஈஸ்வரியை கொலை முயற்சி செய்த வீடியோவை உங்கள் ஃபோன்லேருந்து நான் தூக்கிட்டேன், இப்போ அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அறிவுக்கரசி அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறமா அந்த வீடியோ மேனை அந்த கேமராமேனை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. யாரை மிரட்டுறேன்னு தெரியுதா, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி அந்த கேமராமேனை விரட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த கேமராமேன் சொல்கிறாங்க, அக்கா அமைதியாக இருங்க, இல்லைன்னா இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் நான் போட்டுருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோவை வச்சு தான் நாங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி ஒரு டீமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த கேமராமேனு. அது இந்த பணத்துக்காகத்தான் நாங்கள் இந்த வீடியோ வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அறிவுக்கரசிக்கிட்ட அந்த கேமராமேனு. இதை பற்றி வந்து கரிகாலனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் தெரியாது, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த கேமராமேன் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு தேவை அந்த பணம் தான், பணத்தை கொடுத்துட்டேன்னு நான் அந்த வீடியோவை கொடுத்துருவேன் உங்கள்கிட்ட அப்படின்னு வந்து அந்த கேமராமேன் சொல்கிறாங்க. சரி நான் பணம் கொடுக்குறேன், ஆனால் வந்துட்டு கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா நான் பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்போயே பணம் வேணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த கேமராமேனு. இல்லைன்னா இந்த வீடியோவை வந்து நான் சோசியல் மீடியாவில் போட்டுருவேன் அப்படின்னு வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஜனனி, பார்கவி, ஜீவானந்தம் எல்லாரும் வெளியில் ரவுடிகள் இருப்பதை பார்த்துட்டு எப்படி தப்பிப்பதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜீவானந்தம் சொல்கிறாங்க, நீ வந்த காரில் திரும்பவும் நம்ம போகணும்னு நினச்சா அது முடியாது, அந்த காரையே நம்மளை வந்து பின்தொடர்ந்துக்கிட்டு இருப்பாங்க அந்த ரவுடியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவானந்தத்தை காப்பாற்றின டாக்டர்கிட்ட உங்கள் கார் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் கார் பக்கத்தில் தான் இருக்குது, சாவியையும் கார்லேயே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த காரில் நீங்கள் எப்படியாச்சும் தப்பி போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ஜீவானந்தம் நந்தினிகிட்ட சொல்கிறாங்க, நம்ம போக டைம் ஆயிடுச்சுன்னா தர்சனை வந்து கல்யாண மண்டபத்தில் இருந்து வெளியே வர்றதுக்கு ரெடியாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை வந்து ஜனனியும் சக்திகிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நாங்கள் வர தாமதம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் வர சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி தர்சனையும் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஜனனி வந்து சக்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.